Article 370 அரசமைப்பு சட்டத்தின் உறுப்பு எண் 370 நீக்கிவிட்டால் ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதம் இருக்காது, பதற்றம் இருக்காது, சுற்றுலா வளர்ச்சி அடையும், யாரும் அங்கே தொழில் தொடங்கலாம் என்கிற ஒரு கருத்தை திரும்ப திரும்ப பாஜக அரசு சொல்லி வந்தது. சொல்லியவாறே அவர்கள் அந்த உறுப்பு எண் 370 நீக்கம் செய்தார்கள். ஜம்மு காஷ்மீர் என்கிற மாநிலத்தை யூனியன் பிரதேசங்களாக உடைத்தார்கள். இப்போது பொதுமக்கள் சுற்றுலா செல்லலாம் என்று கதவுகளை திறந்து விட்டார்கள். அரசின் இந்த அறிவிப்பை நம்பி பொதுமக்கள் அங்கே பயணம் செய்தார்கள். பாதுகாப்பு இருக்கும் என்கிற நம்பிக்கையில் சென்றவர்களுக்கு இத்தகைய துயரம் நேர்ந்திருக்கிறது. இதை சுட்டிக்காட்டுவது மத நல்லிணக்கத்தை பேணும் ஒவ்வொருவரின் கடமை என்கிற அடிப்படையில் தான் சுட்டிக்காட்டுகிறோம். இதில் வேறு எந்த உள்நோக்கமும் கிடையாது.